ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு சத்தீஸ்கர் மற்றும் ஒடிஷா மாநிலங்களில் இன்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். மத்திய அரசு செயல்படுத்தி வரும் குடிநீர் திட்டங்களால் மக்களின் ஆரோக்கியம் மேம்பட்டுள்ளதாக நீர்வளத்துறை அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் தெரிவித்துள்ளார். மக்களின் வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மனோகர்லால் கூறியுள்ளார். புதிய மருந்து பொருட்கள் கண்டுபிடிப்பில் உயிரி தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை கபடி போட்டியின் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் இந்தியா பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று சத்தீஸ்கர் மற்றும் ஒடிஷா மாநிலங்களுக்கு பயணம் மேற்கொள்கிறார். ராய்ப்பூரில் நடைபெறவுள்ள சத்தீஸ்கர் சட்டப்பேரவையின் வெள்ளி விழா கொண்டாட்ட நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் பங்கேற்கிறார். பின்னர் ஒடிஷா செல்லும் அவர் நயாகரில் நடைபெறும் விழாவிலும் பங்கேற்கவுள்ளார். மக்களின் வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மனோகர்லால் கூறியுள்ளார். ஒடிஷாவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் முக்கிய நகர்ப்புற மேம்பாட்டுத் திட்டங்களின் முன்னேற்றம் குறித்து நேற்று ஆய்வு மேற்கொண்ட அவர், புவனேஸ்வர், கட்டாக், பூரி உள்ளிட்ட நகரங்களை மேலும் தரம் உயர்த்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். நகர்ப்புற வளர்ச்சித் திட்டங்களை திறம்பட செயல்படுத்துவதில் கூடுதல் கவனம் செலுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். நகர்ப்புற போக்குவரத்தை ஊக்குவிப்பதற்காக பிரதமரின் மின்சார பேருந்துகள் திட்டத்தின் கீழ் ஒடிஷாவுக்கு நானூறு மின்சார பேருந்துகளை வழங்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக அவர் தெரிவித்தார். புவனேஸ்வர் மெட்ரோ ரயில் திட்டத்தை ஆய்வு செய்த திரு மனோகர்லால், பொது போக்குவரத்து தேவைகளை பூர்த்தி செய்ய மத்திய அரசு முழு ஆதரவு அளிக்கும் என்றும் உறுதியளித்தார். ஜம்மு காஷ்மீரில் முன்னூற்று எழுபதாவது பிரிவு ரத்து செய்யப்பட்ட பின்னர் திரைப்பட தொழில்துறை பெரிய வளர்ச்சியை கண்டுள்ளதாக துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா கூறியுள்ளார். ஜம்முவில் திரைப்பட விழா நிகழ்ச்சி ஒன்றை தொடங்கி வைத்து பேசிய அவர், சமூக மாற்றத்திற்கான சக்தி வாய்ந்த ஊடகமாக திரைப்படம் உள்ளது என்றார். சிறந்த திரைப்படக் கொள்கையின் மூலம் ஜம்மு காஷ்மீரில் துடிப்பான திரைப்பட சூழல் அமைப்பை உருவாக்க அரசு முயற்சி மேற்கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த கொள்கை உள்ளூர் கலைஞர்களுக்கு பெரிய ஊக்கத்தை அளித்துள்ளது என்றும் திரு மனோஜ் சின்ஹா கூறினார். சமூகத்தில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதை இலக்காக கொண்டு ஊடகங்கள் செயல்பட வேண்டும் என்று மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். நாக்பூரில் நாளிதழ் ஒன்றின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் பேசிய அவர், தவறுகளை கண்டிக்கும் அதே வேளையில் நேர்மறையான விஷயங்களை ஊடகங்கள் பாராட்ட வேண்டும் என்று வலியுறுத்தினார். தற்போது பல நல்ல விஷயங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதில்லை என்று கூறிய அவர், நேர்மறையான செய்திகளை வழங்குவதற்கு ஊடகங்கள் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார்.
நாக்பூரில் முழு அமைதி திரும்பியுள்ளதாக மகாராஷ்டிர முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் கூறியுள்ளார். புனேவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதன் காரணமாக இனி அங்கு ஊரடங்கு தேவையில்லை என்றும் தெரிவித்தார். இதனிடையே ஊரடங்கு உத்தரவு விலக்கிக் கொள்ளப்பட்டாலும் காவல்துறை தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளதாக நாக்பூர் காவல் ஆணையர் திரு ரவீந்திர சிங்கால் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். சண்டிகரில் கடந்த செப்டம்பர் மாதம் நடைபெற்ற கையெறி குண்டு தாக்குதல் வழக்கில் பாபர் கல்சா பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்த நான்கு பேருக்கு எதிராக தேசிய புலனாய்வு முகமை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இது தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சண்டிகரில் உள்ள என் ஐ ஏ சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சட்டவிரோத நடவடிக்கைகள் சட்டம் உள்பட பல்வேறு பிரிவுகளின் கீழ் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து இதுகுறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு செயல்படுத்தி வரும் குடிநீர் திட்டங்களால் மக்களின் ஆரோக்கியம் மேம்பட்டுள்ளதாக நீர்வளத்துறை அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் கூறியுள்ளார். குஜராத்தின் சூரத்தில் மழைநீர் சேகரிப்பு திட்டங்களை நேற்று அவர் தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் கீழ் பெருநிறுவன சமூக பொறுப்புணர்வு முயற்சிகளின் ஒரு பகுதியாக இருபத்தேழாயிரத்து முன்னூறு மழைநீர் சேகரிப்பு திட்டங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைத்த மழைநீர் சேகரிப்பு இயக்கம் மாற்றத்தை ஏற்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அமைச்சர் கூறினார். புதிய மருந்து பொருட்கள் கண்டுபிடிப்பில் உயிரி தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். ஜம்முவில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், உயிரி தொழில்நுட்ப உற்பத்தியில் உலக அளவில் முன்னணி நாடுகளில் ஒன்றாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக கூறினார். உயிரி தொழில்நுட்பத்துறையை மேலும் வலுப்படுத்த ஒருங்கிணைந்த அணுகுமுறை தேவை என்றும் அவர் வலியுறுத்தினார். உயிரி தொழில்நுட்ப உதவியுடன் சுகாதாரத்துறையில் புதுமைகளை புகுத்துவதில் அரசு உறுதியுடன் உள்ளதாகவும் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். கோவா சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. மூன்று நாட்கள் இந்த கூட்டத்தொடர் நடைபெறவுள்ளது. நிதித்துறை பொறுப்பை வகிக்கும் முதலமைச்சர் திரு பிரமோத் சாவந்த் நாளை மறுநாள் அவையில் பட்ஜெட்டை தாக்கல் செய்யவுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தில்லி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. இந்த கூட்டத்தொடர் வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. தில்லி போக்குவரத்துத்துறை செயல்பாடுகள் குறித்த சி ஏ ஜி அறிக்கை இன்று அவையில் தாக்கல் செய்யப்படவுள்ளது. வரும் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா நாளை அவையில் தாக்கல் செய்கிறார். பசுமை எரிசக்தியின் மூலம் பெண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த அரசு உறுதிபூண்டுள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் சோன்பத்ராவில் பெண்களுக்கு சூரியசக்தி அடுப்புகளை நேற்று அவர் வழங்கினார். நாட்டில் எரிசக்தி புரட்சியை ஏற்படுத்தும் மற்றொரு முயற்சியாக இந்த சூரியசக்தி அடுப்புகள் அமைந்துள்ளதாக அவர் கூறினார். பிரதமரின் இலவச சமையல் எரிவாயு இணைப்பு திட்டத்தைப் போலவே இத்திட்டமும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி பெண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியன் ஆயில் நிறுவனம் இந்த அடுப்புகளை வடிவமைத்துள்ளதாகவும் இது நாட்டின் எரிசக்தி பாதுகாப்பை வலுப்படுத்துவதுடன் தற்சார்பை அடைவதில் முக்கிய பங்காற்றும் என்றும் திரு ஹர்தீப் சிங் புரி கூறினார். பிரபல காந்தியவாதியும் சமூக சேவகருமான பாசலா கிருஷ்ண பாரதி வயது முதிர்வு காரணமாக ஹைதராபாத்தில் காலமானார். அவருக்கு வயது தொன்னூற்று இரண்டு. அவரது மறைவுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். காந்திய கொள்கைகளில் உறுதியுடன் செயல்பட்ட பாசலா கிருஷ்ண பாரதியின் மறைவு வருத்தம் அளிப்பதாக பிரதமர் கூறியுள்ளார். ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடுவும் பாசலா கிருஷ்ண பாரதி மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். நாட்டின் மத்திய மற்றும் வடமேற்கு பகுதிகளில் அடுத்த சில நாட்களில் மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை உயரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. குஜராத், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரையும் மகாராஷ்டிராவில் நான்கு டிகிரி செல்சியஸ் வரையும் வெப்பநிலை உயரும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. கேரளா, மாஹே, கடலோர ஆந்திரா, ராயலசீமா மற்றும் தெற்கு உள் கர்நாடகாவில் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தேசிய கடல்சார் விளையாட்டுகள் மும்பையில் நேற்று தொடங்கின. கப்பல் போக்குவரத்து இயக்குநரகம் ஏற்பாடு செய்துள்ள இந்த போட்டியை இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் பி டி உஷா தொடங்கி வைத்தார். இருபதுக்கும் மேற்பட்ட விளையாட்டுப் போட்டிகளுடன் ஏப்ரல் நான்காம் தேதி வரை இப்போட்டி நடைபெறவுள்ளது. உலகக்கோப்பை கபடி போட்டியின் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் இந்தியா பட்டம் வென்றது. உல்வர்ஹாம்ப்டனில் நடைபெற்ற இறுதியாட்டத்தில் இந்தியா நாற்பத்து நான்குக்கு நாற்பத்து ஒன்று என்ற புள்ளிக்கணக்கில் இங்கிலாந்தை வென்றது. முன்னதாக நடைபெற்ற மகளிர் பிரிவு இறுதியாட்டத்திலும் ஐம்பத்தேழுக்கு முப்பத்து நான்கு என்ற புள்ளிக்கணக்கில் இந்திய அணி வெற்றி பெற்றது. புதுதில்லியில் நடைபெற்று வரும் கேலோ இண்டியா பாரா விளையாட்டுப் போட்டியில் தமிழகத்தின் ரமேஷ் சண்முகம் மூன்று தங்கப்பதக்கங்களை வென்றார். குண்டு எறிதல், ஆயிரத்து ஐநூறு மீட்டர் ஓட்டம் மற்றும் நூறு மீட்டர் ஓட்டப் பிரிவுகளில் அவர் இப்பதக்கங்களை கைப்பற்றினார். நீளம் தாண்டுதலில் ஆனந்த்ராஜ் முருகன் மற்றும் ஜீவானந்தமும் தங்கப்பதக்கம் வென்றனர். I P L cricket போட்டியில் நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை அணி மும்பை அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு சத்தீஸ்கர் மற்றும் ஒடிஷா மாநிலங்களில் இன்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். மத்திய அரசு செயல்படுத்தி வரும் குடிநீர் திட்டங்களால் மக்களின் ஆரோக்கியம் மேம்பட்டுள்ளதாக நீர்வளத்துறை அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் தெரிவித்துள்ளார். மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மனோகர்லால் கூறியுள்ளார். புதிய மருந்து பொருட்கள் கண்டுபிடிப்பில் உயிரி தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை கபடி போட்டியின் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் இந்தியா பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.